இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் டக்கரம்மாள்புரம், பாளை பாளையங்கோட்டை. இது ஒரு வீட்டு மன மனை. ஏற்கனவே வடகிழக்கு மூலையில் ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க. எழு எழுநூற்றி ஐம்பது அடி ஆழம். அதனால் இந்த ஸ்கேன் இங்கே பாறை அமைப்பு மேற்கு கிழக்க எழுநூற்றி ஐம்பது அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இரநூத்தி முப்பது மீட்ரு. அதில் ஒரு இடம் அடையாளம்.
யூடியூப்பில் போடலாமா? நீங்கள் அனுமதி கொடுத்தா தான் போடுவேன்.
ஆ போடலாம், போடுங்க சார்.
ரெண்டாவது ஸ்கேன் இடத்தினுடைய மேற்கு பகுதியில் வடக்கு தெற்காக இரநூத்தி முப்பது மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
சார் எப்படிங்க இருக்கு? நல்லா இருக்கு.
பக்கத்து பிளாட்லேயும் ஈசான மூலையில் போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு.
கண்ணாடி கண்ணாடி வாங்கி
ஸ்கேனில் அடையாளம் வச்ச இடம் இது.
இதில் ஒரு இடம் தென்மேற்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம் வருது.
இந்த ரெண்டு ஸ்டேஜில் பிரேக் சுமாரான பிரேக் காட்டுது.
மேலே ஒரு ஒரு சின்ன சுமாரான பிரேக்கு, கீழ் ஆழத்தில் ஒரு சுமாரான பிரேக்குன்னு ரெண்டு பிரேக்கு ஒரே பாயிண்டில் அமைஞ்சிருக்கு.
இதான் தென்மேற்கு மூலையில் வருது. இங்கே அவுட் கிராப்
இந்த இடத்தினுடைய அவுட் கிராப் மேலே தெரியுது பாறை அமைப்பு.
ஆ வரேன்.
வடக்கு ஒரு முப்பது டிகிரி, மேற்கு ஒரு முப்பது டிகிரி வடக்குங்கிற கோணத்தில் இங்கே பாறை அமைப்பு இருக்குது.
வெஸ்ட்டு எயிட்டி டிகிரி நார்த்துங்கிற கோணத்தில் இங்கே பாறை அமைப்பு இருக்குது.
இந்த இடத்துல இது இயற்கையான பாறை. இது தொடர்ச்சியாக இதே டைரக்ஷனில் அங்கே வடமேற்கு திசையை நோக்கி போயிட்டுருக்கு.
ஏறக்குறைய மேற்கு கிழக்கு.
இது மூணாவது ஸ்கேன். அவங்க போர்வெல் போட்ட இடத்தினுடைய தன்மையை உணர்வதற்காக போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. அது என்ன ரிசல்ட் கொடுக்கு அப்படின்னு தெரிவதற்காக இந்த மூணாவது ஸ்கேன் நடக்கு. அந்த போர்வெல் போ போட்ட போர்வெலை கிராஸ் பண்ணி இந்த மூணாவது ஸ்கேன் முடிவில் எதுலேயுமே பாயிண்ட் அமையலை. போர்வெல் போட்ட இடம் தவறு அப்படின்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது.
இப்போ இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் ராஜபதி.
இது ராஜபதி. பஞ்சாயத்து வந்து வெங்கடாச்சலபுரமா
இல்லை, கங்கைகொண்டான் பஞ்சாயத்து.
கங்கை கொண்டான்.
கங்கை கொண்டான் பஞ்சாயத்து.
ம் ம்
கங்கை கொண்டான் பஞ்சாயத்து ராஜபதி. இங்கே பாறை அமைப்பு வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும்.
ம்
இப்போ மேற்கிருந்து கிழக்கு நோக்கி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ம்
முந்நூறு மீட்ரு முந்நூற்றி ஐம்பது மீட்ரு ஆழம்.
ம் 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 ம்
நீங்கள் இந்த ஏரியாவில் ஒரு போர் போட்டிருக்கீங்க.
ஆமாம், அறநூறு.
அது ஆழம் அளவு
அது அறநூறு அடி.
அவுட்ரு பைப் எத்தனை அடி ஓட்டுனீங்க?
Six inch six inch bore.
Six inch bore. அதான் இந்த கேசிங் பைப் ஆழம் எவ்வளோ ஓட்டுனீங்க? எத்தனை அடி பைப்பு இறக்கிருக்கு?
அது இருபத்தஞ்சி அடி வரைக்கும் போட்டு.
இருபத்தஞ்சி அடி பைப்பு இறக்கிருக்கீங்க.
ம் இருபது அடி வரைக்கும் இருக்கு.
கொஞ்சம் ஈரம் எதுவுமே வரல, அப்படி தானே?
ம்
ம் சுத்தமாக வரல.
இதுக்கு நேராக தெற்க என்ன ஊர் வருது?
ராஜபதி தான், வேறு எந்த ஊரும் இல்லை.
ராஜபதி. அது ராஜபதிக்கு தெற்க கங்கை கொண்டான், துறையூர், ஃபுல்லாக பாறை ஏரியா.
துறையூர். துறையூர். ம்
பத்து அடி இருபது அடிக்கிலே பாறை வந்துடும்.
ஆமாம்.
இங்கிட்டு வடக்கு என்ன ஊருலாம் வருது?
இதுக்கு அங்கிட்டு பருத்திக்குளம், கசக்குளம் அப்படின்னு ஆத்தாங்கரை
கப்சகுளம், ராஜாபுதுக்குடி, புதுக்குடி, பருத்திக்குளம்,
பருத்தி இத்தி குளத்துக்கு சித்தார் சத்திரங்கிறது தான் இருக்குது.
சித்தார் சத்திரம்.
ஃபுல்லாக பாறை ஏரியா இல்லை. ஆயிரத்தி நூ நூறு நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே ஏதாவது பிரேக் ஆகுதாங்கிறது இப்போ தெரிஞ்சிடும், இருக்கா இல்லையா.
ம்
மீட்ரு நூற்றி சில்லறையில் அங்கே இருக்கும்.
ம் ம் ம்
இது இன்னும் பத்து இருபது மீட்டருக்கு மேலே இருக்கும்.
ம்
மேலே பிடிச்சா நூற்றி தொண்ணூறு தொண்ணூறு.
இது கிழக்கு நோக்கி இந்த பிளாட்டில் இது ரெண்டாவது ஸ்கேன்.
ஆமாம் ஆமாம்.
முதல் ஸ்கேனில் நம்ம ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டு இடமும் என்ன சொல்லுது? மேல் கசிவு மட்டும்தான், கீழே எதுவுமே இல்லை.
மேல் கசிவு மட்டும்தான். ம் ம்
முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம் பார்த்தாலுமே கீழே ஃபுல்லாக பாறை அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு.
பாறை தான். ம் ம்
அந்த கசிவு தண்ணீர் உள்ள இடம் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ரிப்போர்ட் இப்போ சில நிமிட நிமிஷத்தில் வந்துடும்.
ம்
இதாவது க ப கருங்கல் பாறை முறிஞ்சி ப பிளவு இருக்கான்னு பார்ப்போம்.
இருக்கான்னு பாருங்க. ஆமாம்.
ஏன்னா இந்த லைனில் உண்டு. அது என்ன இத்திக்குளம் லைன் ஃபுல்லாக கீழே போய் வடிப்பு பிளவு உண்டு.
ம்
ம்
நானூறு டு அறநூறு அடியில் தண்ணி வரும்.
ஓஹோ.
ஆனால் இத்திக்குளம் லைன் கொஞ்சம் மேற்க தள்ளி கிடக்கு.
ஆமாம், அங்கே இருக்குது. அங்கே தண்ணி
ஆ ஆ ஆ
மேற்க அது கொஞ்சம் தண்ணி கிடக்கு சார்.
நம்ம இங்கே கிழக்க ஒதுங்கிட்டோம். இது ஃபுல்லாகவே கருங்கல் பாறை லைன் தான்.
நல்லா
இங்கே கோரி இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆஹா.
குவாரி
கயத்தாறு நோக்கி போகும்போது நாலு வழிச்சாலைக்கு மேற்க ஃபுல்லாக குவாரி தான்.
கோரி. ம் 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 ம்
அந்த குவாரி சாரம் தான் இது.
இந்த குவாரி இன்னும் ஊருக்கு மேற்கையும் குவாரி தான். இந்த ஊருக்கு தெற்க புறம் குவாரி தான். நம்ம கோயிலில் ஒரு தெய்வ செயல் தான்ப்பா.
கோரி தான். ஆமாம். கோயில் தெற்கு தெய்வ செயல் தான் இப்போ தண்ணி வருது,
ஐம்பது அடி தான் தண்ணி ரொம்ப புழு ஓடுது.
ஓடிக்கிட்டு இருக்கு.
ஐம்பத்தஞ்சு அடி தான் போட்டுருக்கோம். பாறை இடுக்கு உடஞ்சிட்டு.
இன்றைக்கி இந்த ஏரியானுடைய தன்மை உங்களுக்கு உள்ளது உள்ளபடியான தன்மை தெரிஞ்சிடும்.
ம் ம் ம்
வீணாக ஆழமாக போர்வெல் போட்டு காசை வந்து தூசியாக்க மாட்டீங்க.
ம் ம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ம் ம்
இந்த ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் இதுதான்.
ம் ம் ம்
மேலே எழுபத்தஞ்சி மீட்டருக்குள்ளே ஒரு கசிவு, அதுக்கெல்லாம் இரநூறு மீட்டருக்குள்ளே ஒரு கசிவு.
ம் ம் அது வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவீங்களா அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை?
உங்களுக்கு எல்லாமே வாட்ஸ்அப்புக்கு பிடிஎஃபாக வந்துடும்.
வாட்ஸ்அப்பில். ம் ம் ம்
ஸோ ரெண்டு ஸ்கேன் முடிஞ்சது இந்த பிளாட்டில்.
ஆ ஆ ஆ
அந்த
இதுக்கு பிளாட் நம்பர் எதுவும் வச்சுருக்கீங்களா?
இதுக்கு
இந்த பிளாட்டு அளவு பா பாலகிருஷ்ணன் அவங்க பிளாட்டு, பாலகிருஷ்ணன் அவங்க பிளாட்டு.
சர்வே நம்பர் தான், பாலகிருஷ்ணன் போடுங்க.
இது வேறு பிளாட்டு. இதில் முதல் ஸ்கேனு.
ரெண்டு வேறு
இடத்தினுடைய மத்தியிலிருந்து கிழக்கு நோக்கி இது முதல் ஸ்கேன். மொத்தத்தில் இது மூணாவது ஸ்கேன். இது பக்கத்தில் தான் அந்த போர்வெல் அறநூறு அடி ஆழ போர்வெல் கிடக்கு. இது முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அங்கே ரெண்டாவது ஸ்கேனில் நம்ம அடையாளம் வச்ச இடம் ரெண்டு பிரேக்கு காட்டுது. சரியா? எழுபத்தஞ்சி மீட்டரில் ஒன்று, கீழே ஒரு நூற்றி ஐம்பது மீட்டரில் ஒரு பிரேக்குன்னு காட்டுது. அந்த ஆழம் முன்ன பின்ன இருக்கும். ரொம்ப ரொம்ப சுமாரான பிரேக் தான். நான் தண்ணி வர்ற ரிப்போர்ட்டை காமிச்சேன். தண்ணி வந்த ரிப்போர்ட்டை கருங் கரும்புழு நீண்ட புழுவாக இருக்கணும்.
இந்தாங்க, இது போதுமா பாருங்க.
ஆ கையில் வச்சுருக்காங்க.
ஆ அது அந்த அதுக்கிட்ட வைங்க.
இன்னும் சிக்னல்
ஆ ஆ வாங்க, இருங்க போருங்க.
எதுக்கிட்ட இது கிட்ட வைக்கணுமா?
இருங்க இருங்க இருங்க.
அவர் பார்க்காரு பொறுமையாக. கண்ணுக்கு இப்போலாம் தெரியாது. ஆ இப்போ பாருங்கள், நான் சொன்ன பிறகு விடுங்க.
ஆ ஆ
செகண்டு என்னன்னு.
செகண்ட் என்னமோ
ஆ
ஆ ஆ
செகண்ட்
நீங்கள்
செகண்ட் இது இதில் போட்டுமா?
சொல்லு சொல்லு.
ஆமாம் போடுங்க.
ஆ போடு.
தெரியுது, என் கண்ணுக்கு தெரியுது.
டைமரை இது பண்ணுங்கள்.
ஒரு நூறு நூற்றம்பது அடி கீழே கிடக்கு.
ஓ
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பார்வை தெரியுதா?
அவ்வளோ தெரியுது. நான் நான் பார்த்தோம் காலையில் அந்த வெயில் முகம் தெரியல.
தெரியாது சும்மா.
விடிய காலம் பார்த்தேன் அந்த
ஸ்டாப் ஆச்சு.
ஆ ஸ்டாப்பாச்சு போடுங்க. ஆ ஆ ரிலீஸ் பண்ணுங்க.
ரிலீஸ் பண்ணுவீங்களா?
போட்டுமா?
ஆ
ஜெய் ஸ்ரீராம். ஏ கரெக்டாக தான் முருகா.
எப்போ மேலே வந்துட்டு?
ரெண்டு செகண்டில் வந்துடுதே.
ஆமாம்.
அப்பா
கிடக்கு. விடிய காலையில் பார்த்தேன் மேலே வந்துட்டு தண்ணி.
ஸோ இதில் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு அடிக்குள்ளே நீர்மட்டம் கிடக்கு.
எம்மா
அன்னோட இன்னைக்கு மேலே வந்துருக்கு.
போர் போட்டு எத்தனை எவ்வளோ நாள் ஆகுது?
மேலே முன்ன பார்க்க முன்ன மேலே வந்து
போர் போட்டு
போர் போட்ட அன்னைக்கெல்லாம் எத்தனையோ இது
இரு
இல்லை எத்தனை
போய்கிட்டே இருக்கு.
எத்தனை நாள் ஆகுதுன்னு கேட்குறேன்.
நாளாக எத்தனை நாள் ஆகுது?
ஒரு
எத்தனை நாள் ஆகுது?
போர் போட்டு பத்து நாள் ஆகி பத்து ப இருபது
பத்து இருபத்தஞ்சி நாள் ஆச்சு. இரு
பத்து.
ஐயோ இருபது நாள் ஆகிட்டா?
நாள் ஆச்சு. ஆமாம்.
அப்போ அது மேலே வர்றதுல ச ச ஆச்சரியமே இல்லை.
ஆச்சரியமே இல்லை.
ஆ ஆ
ஓ இல்லை இருபது.
இந்த ஏரியாவுடைய பொதுவான பொதுவான நீர்மட்டம் இருபது அடி இருபத்தஞ்சி அடி.
ஆமாம். ஆ
அந்த அந்த அளவுக்கு இன்னும் இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
கிடக்கு தண்ணி இன்னும் அலை அடிச்சுட்டு கிடக்கு பாருங்க தண்ணி.
மேலே வந்துடும், இன்னும் மேலே வரும்.
ஓ சரி சரி
இன்னும் மேலே வரும்.
இருபது இருபத்தஞ்சி அடிக்கு வந்துடும்.
ஆஹா,
சரி. இது மழை நீர் சேமிப்பு தொட்டி போட்டு சேவ் பண்ணால் வருமா?
அதாவது இயற்கையாக மழை பெய்கிற தண்ணியே இதாயிரும், சேச்சுரேஷன் ஆயிரும்,
தண்ணி
சரி.
ஃபில்லப் ஆயிரும்.
கிடக்குப்பா.
ஆ
நீங்கள் மேற்கொண்டு இதை சுற்றி மண் எடுத்து
இரநூறு அடி இரநூறு அடி நூறு அடிக்குள்ளே தான் முப்பது அடி முப்பத்தஞ்சு அடிக்குள்ளே
ஆ
கூழாங்கல்லாம் போட்டு வச்சாச்சுனாலே போதும், இன்னும் நல்லா டெவலப் ஆயிரும்.
போதும். ஆ ஓகே ஓகே.
கூழாங்கல் கிடைக்குமா சார்?
ஏன் கிடைக்காது?
ஏங்க இந்த கிடக்கிற
கிடைக்கும் கிடைக்கும்.
என்ன சொல்லி தான் கூழாங்கல் வேற என்ன?
கல்லை போடுங்கங்க, இதுக்குன்னு
மழை நீர் சேமிப்பு தொட்டி
இல்லை,
மெனக்கிட்டு நீங்கள் வாங்க வேண்டாம்.
போட்டால்
தண்ணிக்குள்ளே போகிறதுக்கு ஒரு பூலாங்கல் ஒன்று
நம்ம பரம்பு இருக்கு இல்லையா, பரம்பு ரெட்டியாப்பட்டி
ஆமாம்,
அது இருக்கு இருக்கு
பரம்பு, அந்த மாதிரி பரம்பில் கூழாங்கல், இந்த கோழிக்காய் சைஸ் கல்,
கூழாங்கல்
அது கிடையாது.
இந்த ஒன்றரை இன்ச்சு ஜல்லி சைஸ் கல்.
ஒரு ஆள் சொல்லு, இந்த தண்ணிக்குள்ளேயே ஒரு கல் இருக்குது போட்டால் அது அது என்னமோ தண்ணி சுத்தப்படுத்தும் அப்படின்னு.
இந்த கல்லை சொல்கிறாங்கம்மா. அது இருங்க இருங்க, கரெக்ட் கரெக்ட், அந்த கல்லு தான்.
சரி
மீன் தொட்டிக்கெல்லாம் போடுறது
இல்லைப்பா இல்லைப்பா,
சரி, இந்த மூணாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வரல, முழுக்க க கருங்கல் பாறை தான்.
தெரியுதா பாரு.
போர்வெல் போடும்போது கண்டிப்பாக தண்ணி வராது, இந்த ரிசல்ட் தான் கிடைக்கும்.
நல்ல செல்லாடிங்க, இங்கே தூக்குங்க.
இது இந்த பகுதியில் இது நாலாவது ஸ்கேனு. திரு பாலகிருஷ்ணன் அவங்களுக்கு அடுத்த அதில் ஒன்றும் அடையாளம் இல்லை. இது திரு சிவராமன் அவங்களுடைய பிளாட்டில் இது முதல் ஸ்கேன். மேற்கிருந்து கிழக்கு நோக்கி இது முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது.
சிவா வரியா கேட்டேன், உனக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. யார் வரா?
திரு திருவண்ணாமலையில் மலையில நனையிறான்னு கண்ணனுக்கு வாங்கினான், விவேக்குக்கு வாங்கினான் கண்ணன்.
சேஃப்டி ஹெல்மெட். ஆனால் கொஞ்சம் கேப் இருக்கும்ல தாத்தா, காற்று போகுது காற்று காற்று போகுது கேப் இருக்கும்ல.
இது பாலகிருஷ்ணன் அவங்க இடத்துல இது ரெண்டாவது ஸ்கேன்.
ம்,
இந்த போருங்க தான் அறநூறு அடி ஆழம் போர் கிடக்கு. ஏற்கனவே முதல் ஸ்கேன் பார்த்ததில் ஒன்றும் அடையாளம் இல்லை. இந்த மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. எல்லாம் நாற்பது அடிக்குள்ளே உள்ள ஈரம் தான்.
ஆமாம் ஆமாம்.
அது ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ஏரியா என்ன சொல்லுது, நாலு மூணு ஸ்கேன் முடியல என்ன சொல்லுதுன்னா மேல் கசிவு, நாற்பது அடிக்குள்ளே உள்ள கசிவு, பதினஞ்சு அடிக்கெல்லாம் அவுட்ரு பைப்பு இறக்காதீங்க.
மேலே
கீழே நல்ல மலை, தரமான கல் இருக்குது, குவாரிக்கு ஏற்ற கல் இருக்குது.
கல் கோரிக்கிறோம், கோரிக்கு ஏற்ற கல் இது. கோரி அடிக்கலாம். வீடு இருக்கு, வீடு இருக்கு.
வரைக்கும் வீடாகி போச்சே.
குவாரிக்கு இப்போ துட்டு கடிச்சா துட்டு,
இல்லைன்னா ஒரே வருஷத்துல திட்ட ஒரு ஆறு மாதம் திட்டு எடுத்து போயிடலாம். இருக்கு அவ்வளோ பேர் கோரி சேர்ந்தான்.
குவாரியும் அடிச்சாச்சுன்னா துட்டு தான்.
நம்மளே நம்ம கல்லில் மண்ணள்ளி போட்டு உள்ளே போட்டு மூணு எதுக்கு தண்ணி சேஃப்டியாக உள்ள கிடக்குமாடா?
தண்ணி சேஃப்டியாக கிடக்கும். நம்ம எங்கே போய்
நமக்கு இடம் இருக்குதா ரூபா வந்துட்டா.
போடலாமா?
அஞ்சாவது ஸ்கேன் முடிவில் இந்த
ஐம்பதுலேருந்து நூறு.
ஐம்பது அடியில் தண்ணி இருந்தாலும்
அஞ்சு மீட்டர் டிஸ்டன்ஸுங்கிற இதில் அடையாளம் வந்திருக்கு.
இது சர்க்கிள் எவ்வளோ சார்? இதே கரெக்டாக அந்த பாயிண்ட் தானே
காலையிலன்னா கூட
ஆமாம்,
சர்க்கிளா?
நூறு அடி.
அதுலேயும் போடுங்க, நான் சொல்கிறேன்.
ஆ,
ஃபஸ்ட்டு ஸ்கேனில் உங்களுக்கு அடையாளமே வரல, அதில் தான் போர்வெல் போட்டிருக்கீங்க.
வரல. ஆமாம்.
ஸோ இப்போ உங்களுக்காக பார்த்த ரெண்டாவது ஸ்கேன், அதாவது மொத்தத்தில் அஞ்சாவது ஸ்கேனில்
ம் ம்
ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது அடிக்குள்ளே
அவ்வளோதான், நாற்பது அடிக்குள்ளே தண்ணி இருக்குது.
வரக்கூடிய தண்ணி தான்.
ஆமாம். ம்,
அதுக்கு கீழே நீங்கள் எவ்வளோ அடி ஆள்னாலும் போடுங்க. ஸ்டோரேஜுக்காக கீழே உள்ள ஒரு கருங்கல் தொட்டியை உருவாக்கி வச்சுக்காங்க.
ஸ்டோரேஜுக்காக. ஆமாம். ஆ
கம்ப்ரஸர்னால் இரநூறு அடி மினிமம், ஒன் ஹெச்பி ஜெட்டுனா நூற்றி பத்து அடியோடு நிப்பாட்டுங்க.
ம் ம் நிப்பாட்டும். ம்
அவுட்ரு பைப்பு பதினஞ்சு அடி மட்டும் போதும்.
ம் ம் ம்.
ம்.
இப்போ அவங்களுக்கு பார்த்த நாலாவது ஸ்கேனில் நம்ம அடையாளம் இங்கே தான் வருது.
ஆமாம்.
அதுவும் இதுவும் ஒரே சரம் மாதிரி தெரியுது.
ம் ம் ம்.
அங்கே ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்ல,
ஆமாம்.
அது இது ஒரே சரம். அதான் இப்படி இருக்கா.
அதில் மேற்க மேற்க உள்ளது இந்த சரம் தான்.
ம் ம் ம்
அதில் ரெண்டு சரம் ரெண்டு பாயிண்ட் வச்சோம்.
ம்.
மேற்க உள்ளதும் இதுவும் கன கனெக்ட் ஆகுது.
சரி. ம் ம்.
செகண்ட் இருந்தா பெரிய இல்லை, இவன் இருந்தா, இந்து பையன் இருந்தான் இருந்தான் விட்டு வந்தேன். என்ன பண்ணுதுன்னு தெரியல.
இது ஊத்துமலை ஒரு பதினஞ்சு சென்ட் இடம். ஏற்கனவே முன்பக்கம் ரெண்டு போர் போட்டிருக்காங்க. கிழக்கு வடகிழக்கு மூலங்கிற காரணத்தில் ரெண்டு போர் அங்கே கிடக்கு. மொ மொத்தம் ஆழம் எவ்வளோ போட்டிருக்கீங்க?
ஐநூறு.
ரெண்டுமே ஐநூறு.
ஒன்று ஐநூறு, ஒன்று முந்நூற்றி இருபது.
ஒன்று ஐநூறு, இன்னொரு முந்நூற்றி இருபது அடி. இப்போ தண்ணி இல்லை அதில். இப்போ முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது. இந்த ஏரியாவில் பாறை இப்போ வடக்கு தெற்க, வடக்கு ஒரு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போவோம். ஊத்துமலை மலை எப்படி இருக்கோ அதே டைரக்ஷனில் தான் இங்கே பாறை அமைப்பு. இது கிழக்கு மேற்கு இப்போ ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு முதல் ஸ்கேன்.
இந்த பில்லர் இருக்குல்ல,
முதல் ஸ்கேனில் இந்த இடம் பன்னெண்டே முக்கால் அப்படிங்கிற டிஸ்டன்ஸில் இங்கே அடையாளம் வருது. இது நூறு மீட்டருங்கிற ஆழத்தை காட்டுது. ஆனால் ஆக்சுவலாக இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி படி இங்கே நூறு அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம் தான். அதுக்கு கீழே இவங்க ஆயிரம் ஆயிரத்தி நூறு அடிக்கு மேலே ஸ்கேன் பண்ணோம். கீழே ஃபுல்லாக முறிவே இல்லாத கருங்கல் பாறை. இதில் ஆயிரத்தி நூறு அடி போட்டாலும் கீழே தண்ணி வராது. நூறு அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம் தான். ஒரு அதிகப்படி நாற்பது அடி கேசிங் பைப் இறக்கியிருக்காங்க. அங்கெல்லாம் கேசிங் பைப் எத்தனை அடியாக இறக்குனீங்க?
அங்கேயும் முப்பது அடி நாற்பது அடி இறக்கிப்பாங்க.
ஆமாம், முப்பது நாற்பது அடிக்கு மேலே கேசிங் பைப் வேண்டாம். முப் பாறையை கொண்டு போய் முட்டை வேண்டாம்.
அந்த பாறை முட்டுற அளவுக்கு தான் இறக்கிருந்தாங்க. ஆ ஆ சரி, ஓகே.
ஒரு முப்பது அடிக்குள்ளே நிப்பாட்டிக்கோங்க. முப்பது அடிக்கு மேலே வேண்டாம். சரி, அங்கே அங்கே பார்ப்போம் இதோட பெஸ்ட்டாக இருக்கான்னு.
ம்.
இடத்தின் வடக்கு பக்கம் இது ரெண்டாவது ஸ்கேனு. மே கிழக்கிருந்து மேற்கு நோக்கி முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம். இங்கே தான் ரெண்டு போர் போட்டிருக்காங்க. இது ஐநூறு அடி ஆழ போர், அது முந்நூற்றம்பது அடி ஆழ போர். வீட்டுக்கு கிழக்கு வடகிழக்கு மூலங்கிற ஒரே காரணத்துக்காக ரெண்டு போரும் போட்டிருக்காங்க. முதல் ஸ்கேன் பார்த்ததில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது அடி ஆழம் ஸ்கேன் பண்ண செய்து பார்த்ததில் நூறு மீட்டருக்கு கீழே எதுவுமே இல்லை. நூறு மீட்டருக்குள்ளே அநேகமாக அது வந்து நூறு அடிக்குள்ளே வர்ற கசிவு நீர் மட்டும்தான். ஒரு முப்பது அடி ஆழம் கேசிங் பைப் இறக்குனா போதும். கசிவு ஸ்டோரேஜுக்காக மட்டும் ஒரு முந்நூற்றம்பது நானூறு அடி போட்டுக்கலாம்.
ஒரு ரூமை கட்டி ஏதோ வச்சு ரெண்டு பைப்பாக வாங்கணும், அவ்வளோதான்.
இது மூணாவது ஸ்கேனு, ஒரு பன்னெண்டு மீட்டர் லென்த்துக்கு இடத்தினுடைய மத்திய பகுதியில் கிழ கிழக்கு மேற்காக. ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ரெண்டு போருக்கும் மத்தியில் ஒரு இடம் அடையாளம், அங்கே மேற்க ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து நீர் உறிஞ்சி குழி போட்டு வச்சுருக்காங்க அதில். ஸோ அது அந்த பாயிண்ட்டு வந்து பாயிண்ட் எடுக்க முடியாது. நீர் உறிஞ்சி குழியினுடைய எஃபெக்டை காட்டுருக்கு. இது பக்கத்துலேயே ரெண்டு போர் இருக்குனால இதுலேயும் போட வேண்டாம். ஒன்றாவது ஸ்கேனில் அடையாளம் வச்ச இடம் தான் இப்போதைக்கு போர்வெல் போடலாங்கிற ஒரு இது கொடுத்துக்கு. இந்த மூணாவது ஸ்கேனு ரிசல்ட்டை பார்த்துட்டு எதில் போர்வெல் போடலான்னு முடிவு பண்ணலாம். மேல் கசிவு மட்டும்தான், ஒரு நாற்பது அடியிலேருந்து நூறு அடிக்குள்ளே கிடைக்கக்கூடிய கசிவு மட்டும்தான். ஸ்டோரேஜுக்காக ஆழமாக போ போர்வெல் போட்டுக்கலாம்.
சார் உங்களுக்கு ஒரு இது வேணும் இல்லையா?
ம்
அது பையன் பார்த்ததே உங்களுக்கு யூடியூப்பில் தான் பார்த்தது.
ஆமாம். இது பாளையங்கோட்டை சாந்தி நகர், ஒரு வீட்டு இடம். வடகிழக்கு மூலை அங்கே ஒரு போர். அது மொத்தம் ஆழம் எவ்வளோ சார்?
அது நூற்றி இருபது பத்து.
நூற்றி இருபது அடி ஆழத்தில் ஒரு போர்வெல் இருக்குது. கோடையில் ஓட மாட்டேங்குது, அப்படி தானே?
ஆமாம்,
இது நல்ல மழைக்காலத்தில் ஓடும்.
ஓரளவுக்கு வரும்.
ஸோ மழைக்காலத்தில் தான் ஓடுதுன்னா அது நாற்பது அடிக்கு கீழே அநேகமாக கருங்கல் கடினப்பாறை வந்திருக்கும் அதில். இந்த சாந்தி நகர் பொறுத்தவரை ஒரு அறுபது டு எழுபது அடி வெதர் ட்ராக்கு இருந்தால் கோடையிலும் தண்ணி இருக்கும். முப்பது அடி நாற்பது அடி அந்த மேலே உள்ள சிதைவு பாறையில் மட்டும் வந்த தண்ணி கண்டிப்பாக கோடை காலத்தில் சப்ளை பண்ணாது. இப்போ வீட்டுக்கு மேல்புறம் வடக்கு தெற்கு முதல் ஸ்கேன் நடக்கு. பதினாறு மீட்டர் லென்த்துக்கு நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம். ஏன்னா இது இன்வெல் செட்டு நாலரை இருக்கு வச்சு தான் போர்வெல் போட முடியும். நல்லா ஆழம் குறைவாக தான் பார்க்கும். மினிமம் டெப்த்து நானூறு அடி. இன்னும் பத்து நிமிஷத்தில் ரிப்போர்ட் வந்துடும். இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு மேற்கே கிழக்கு தான். அதிக பயன்பாடு உள்ள ஏரியா. நிலத்தடி நீர் வளம் வந்து அதிக பயன்பாடு. இங்கே ரீசார்ஜிங் ஃபேக்டர்னால் மேற்கே வந்து குளம் இருக்குது. இந்த பக்கத்தில் வட மேற்கில் கூட வயல், வாய்க்கால், குளம் இருக்குது. ரீசார்ஜிங் கெப்பாசிட்டி இருந்தாலும் இங்கே உள்ள கடினத்தன்மை உள்ள பாறையினால் அது கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் குறைவாக தான் இருக்கும்.
சாந்தி நகரை பொறுத்தவரை ரெண்டாவது தெரு அந்த மூணாவது தெரு ஏரியாவில் தண்ணி நிறைய கிடைக்கும். இங்கே அதாவது வடக்கு புறம், தெற்க வர வர நிலத்தடி நீர் வளம் குறையும். ஏன்னா இங்கே குவாரி இருக்குல்ல, மேக்தலின் ஸ்கூல் ஃபுல்லாக குவாரி தான். அந்த ரோடு நல்லாயிருக்கும் சார்.
ஐம்பத் அதுக்கு
அதாவது அது அந்த ரோடு போய் போய் நா நாலு வழிச்சாலை சேருதில்ல, அது ராமத்து நகர் நான்கு வழிச்சாலை இணைப்பு சாலையில் சாலைக்கு வடக்க நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், ரஹமத் நகர் ரோடா? ஓகே. ம் இது எனக்கு ஐம்பத்தி எட்டு அடியில் ராக்கு வந்தது. அதில்
ஐம்பத்தெட்டு அடியிலனா ஏறக்குறை அவுட்ரு பைப்பு எத்தனை அடி? அப்போல்லாம் இருபது அடி தான் இறக்கியிருப்பாங்க, முப்பது அடி இறக்குனாங்களோ?
முப்பது அடியாக இருக்கு நான் நினைக்கிறேன். இருபது முப்பதோ ஞாபகம் இல்லை.
ஐம்பத்தெட்டு அடி ஹார்ட் ராக்குன்னா ஓரளவுக்கு அது கொடுக்கணும் அந்த கோடையில்.
இல்லை, அது அது when we drill the bore, not even a single drop of water is outcome.
ம் ம்
Only புகை தான், ஒன்லி புகை தான் வந்துச்சு போர் போடும்போது.
கொஞ்சம் கொஞ்சம் கூட இல்லைண்ணா. ஓகே, போர் போடும்போதே அப்போமே.
ஸோ I just அதை டிஃபங்க்ட்டை தான் நினச்சிட்டு போனோம்.
ம்
பட் ஆஃப்டர் ரெயின் வந்து கொஞ்சம் அந்த
அப்போ ஐம்பத்தெட்டு அடி வரைக்கும் வெதர் ட்ராக் வந்திருக்காதுன்னு படுது எனக்கு. முப்பத்தெட்டு அடிக்கிலே வெதர் ட்ராக் வந்திருக்கலாம்.
ஓகே ஓகே
இருபத்தெட்டு அடி, முப்பத்தெட்டு அடி. ஐம்பத்தெட்டு அடி சிதைவு பாறை இருந்தாலே ஓரளவுக்கு தண்ணி கொடுக்கணும் இந்த ஏரியா.
ம்
என்னங்க நீர் மட்டம் இப்போ எங்கள் வாட்டர் போர்டு ஆஃபீஸிலலாம் நீர் மட்டம் பத்து அடிக்கிலே இருக்கும்.
ஓகே ஓகே
ஏன்னா ஒரு சைடு ஃபுல்லாக கா ஹாட் ராக்கு, தண்ணி வராது.
அந்த பக்கம் ரைட் ரைட் ரைட்.
எங்கள் வாட்டர் போர்டு ஆஃபீஸில் பின்பக்கம். ஆனால் ஆமாம், வாட்டர் போர்டில் தானே டெப்டி ஹைட்ரோஜாலஜிஸ்ட்டாக வந்து ரிட்டையர் ஆனேன்.
நீ வாட்டர் போர்டில் இருந்தீங்க? ஓஹோ. கை அப்போ கைவல்யம் சார் தெரியுமா?
ஆமாம், கைவல்யம் தெரியாமல் இருக்கு.
ஐயோ, அவர் மா மாமா இல்லை, இல்லை அவர் ரொம்ப
அப்படியா? அவர் எனக்கு எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர், ரொம்ப அருமையான மனிதர்.
சார் அதான் எங்கள் எங்கள் மா மாமனார்ட்ட சொல்ல அவர் இங்கே
அவருக்கு ஊர் இங்கே தானே இருக்குது, இந்த பக்கத்தில் ஏதோ நாரைக்கிணறு பக்கம் தானே?
இல்லை இல்லை கொடிய கொடியங்க
கொடியங்குளம், அதான் சொல்கிறேன், நாரைக்கிணறு பக்கம் கொடியங்குளம்.
எங்கள் மாமாவும் அவரும் திக்கஸ்ட் ஃப்ரெண்டு தான் இருக்கார் பேசணும். அவர் ஃபோட்டோ அங்கே தான் வச்சுருப்பார், ரெண்டு பேரும் உட்காந்துருக்கிற ஃபோட்டோவே.
கைவல்யம் சாருக்கு இவங்க என்ன உண்டு?
என் கிளாஸ்மேட்டு ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்டு.
கிளா ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்டு. உங்களுக்கு ரிலேட்டிவா அவர் கைவல்யம் சார்?
அதாவது இப்போ இல்லை பிள்ளைங்க மாதிரி தான் எங்களை நாங்களை வந்து என் என் மா அவங்க மக வேறு இல்லை, இவங்க அவங்க மக வேறு இல்லை, எங்கள் மாமனார் மக வேறு இல்லை.
ம் ம்
அவங்க அந்த மாதிரி.
ரொம்ப அருமையான ஆள்.
அவங்க தம்பி டாக்டரு, அவங்க வீட்டில் தான் குடியிருந்தோம்.
ம்
முக்கில் இருக்குல்ல முத்துக்குமார், ரெண்டு பேர் தான் கைவல்யத்துக்கு அவர் டாக்டரு.
அவர் தம்பி ஒரு ஆள், அவர் டாக்டரோ? Okay okay.
இந்த தெரு இருக்குல்ல சார்.
நாற்பது ரூபாமா.
இங்கே வீட்டுக்கு கிழக்கு புறம்,
இந்த காலத்துலயே கேஸ் அடு கேஸ் வச்சு தேய்க்க வைப்போம்.
வீட்டுக்கு கிழக்கு புறம் இது ரெண்டாவது ஸ்கேனு, பதினாறு மீட்டர் லென்த்து.
ஆமா, நீங்க சமக்கிறதுக்காக
அங்கே வடகிழக்கு மூலையில் தான் போர்வெல் இருக்குது. ஒரு சம்பு வேறு இருக்குது. அந்த இடத்த கழிச்சிட்டு ஒரு பதினாறு மீட்டருக்கு மீதி உள்ள இடத்துல ஸ்கேன் பண்ணுறோம். நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு. முதல் ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
போட முடியாதா?
ஐம்பது டு அறுபது அடிக்குள்ளே மட்டும் ஈரப்பதம், அதுக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் கடினப்பாறை, முறியாது.
காம்பவுண்டு இங்க ஒரு ரூம் கட்டியிருக்கீங்களா, அந்த இடத்துல போட்டுருவாங்க.
பம்ப் இருக்கு. பம்பு தண்ணி வேணும்னா பம்பை உடச்சி தான் ஆகணும். வேறு இடத்துல கட்டிக்கிறது அந்த இடத்துல இருக்கு. அந்த இடத்துல இருக்கான்னு பார்த்து சொல்கிறேன்.
டக்கரம்மாள்புரம் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் அது ஒரு சுமாரான இடம் அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் தான் ஒரு போர்வெல் போட பரிந்துரை செய்யப்படக்கூடிய பாயிண்ட் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன், அவங்க போர்வெல் போட்ட இடம் ஒன்றுமே இல்லை. இது ராஜபதியுடைய முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. முப்பது நாற்பது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரக்கசிவு தான். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதுவும் அதே மாதிரி தான். மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அடையாளமே இல்லை. அதில் தான் போர்வெல் போட்டிருக்காங்க, ஃபெயிலியர் ஆகிருக்கு. இந்த பிளாட்டில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கு. எல்லாம் முப்பது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரம் தான். இது கடை அஞ்சாவது ஸ்கேனு, அதில் ஒரு அடையாளம் இருக்குது. இது வந்து ஊ ஊத்துமலையினுடைய முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இரண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. முந்நூற்றம்பது அடி ஆழம், முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம் பார்த்தோம், சுமாரான ரிப்போர்ட்டு தான். இது வந்து சாந்திநகருடைய முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, மூணு இடம் அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒன்றுமே அடையாளம் இல்லை. டக்கரம்மாள்புரம் தேர்வு செய்த இடத்தில் போர்வெல் போட்டு பார்க்கலாம், கம்ப்ரஸர் ஓட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ராஜபதியில் அடையாளம் செய்த இடங்களில் முப்பது அடிக்குள்ளே உள்ள கசிவு நீர் தேவை என்றால் போர்வெல் போட்டு பார்க்கலாம். ஊத்துமலையில் போர்வெல் போட வேண்டாம். சாந்தி நகரில் மத்தியில் உள்ள இடம் போர்வெல் போட்டு பார்க்கலாம்.